So hi guys, welcome to my channel. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ கொடுத்த Lenovo E41-25 மாடலில் ஒரு சின்ன எரர் ஒன்று வருது. ஸோ அந்த எரரை எப்படி சால்வ் பண்ணுறன்ற பற்றின வீடியோ தான். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் இந்த வீடியோ உங்களுக்கு புரியும். ஸோ நான் லேப்டாப்பை டர்ன் ஆன் பண்ணி காமிக்கிறேன், அது என்ன எரர்னு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். லேப்டாப் ஆன் ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த எரர் தான், இது போல் எரர் வருது, PXE 2.1ன்ற அப்படி ஒரு எரர் வருது. ஸோ அந்த எரர் எப்படி சால்வ் பண்ணுறது பற்றி பார்க்கலாம். ஸோ இப்போ லேப்டாப் ஆன் ஆகிடுச்சு. நான் இப்போ ஷட் டவுன் பண்ணிக்கிறேன். ஸோ இதுக்காக நம்ம லேப்டாப் 3.0 USB board பக்கத்தில் சின்ன பயாஸ் மெனுக்கு போகிறதுக்கான ஒரு கீ ஹோல் கொடுத்துருப்பாங்க. அந்த ஹோலில் வந்து நிறைய பேர் ஊக்கெலாம் வச்சு கொடுத்துருங்க. அது போல் கொடுத்துருந்தீங்கன்னா உள்ளே ஒரு சின்ன பட்டன் தான் இருக்கும். அந்த பட்டன் டேமேஜ் ஆகிடும். நீங்கள் மறுபடியும் பயாஸில் போகணுன்னா அந்த பட்டன் டேமேஜ் ஆகிடுச்சுன்னா போக முடியாது. ஸோ இப்போ என்ன பண்ணணுன்னா, ஒரு சிம் எஜெக்டர் டூல் எடுத்துக்கோங்க. அந்த முகனை வந்து ரொம்ப மட்டமாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் அதை வச்சு கொடுத்துருந்தீங்கன்னா உங்களுக்கு பயாஸ் மெனுக்குள்ளே போயிடும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு சிம் எஜெக்டர் டூல் எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் இதில் ஒரு சின்ன ஒரு கிளிக் தான் கொடுக்குறேன். ரொம்ப போட்டு ப்ரெஷர் கொடுக்கக்கூடாது, இதில் ஒரு சின்ன கிளிக் தான் கொடுத்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா லேப்டாப் பயாஸ் மெனுக்குள்ளே போயிடுச்சு. இப்போ பயாஸ் செட்டப் கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா information configuration security boot and எக்ஸிட்னு கொடுத்துருக்காங்க. நான் இப்போ பூட்டில் போயிட்டு பூட் மெனு பூட் ப்ரையாரிட்டின்னு இருக்குது. பூட்டு வந்து பூட் மோடு வந்து லேகசி சப்போர்ட்னு கொடுத்துருக்காங்க. பூட் ப்ரையாரிட்டி லேகசி ஃபஸ்ட்டுன்னு கொடுத்துருக்காங்க. நான் பூட் ப்ரையாரிட்டியை கொடுத்து UEFI first அப்படின்றதுக்கு மாற்றிக்கிறேன். மாற்றிட்டு எக்ஸிட்டில் போய்ட்டு எக்ஸிட் சேவ் சேஞ்சஸ்ன்னு கொடுத்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த எரர்லாம் வராது, ஸ்ட்ரைட்டாக உங்கள் விண்டோஸ்குள்ளே வந்து பூட் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா லேப்டாப் ஆன் ஆகிடுச்சு. ஸோ அவ்வளோதான் கைஸ். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.